பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, தலாத்துன் அக்ஸமு அலைஹின்ன நக்ஸும் மால் மின் சதக்கா என்பதாக சொன்னார். ஒரு மூன்று விஷயங்கள் மீது நான் சத்தியமிட்டு சொல்வேன், இந்த உம்மத்தினர்கள் அதை கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில் அதை தவிர்த்து வேறு பிரதான எந்த அமலும் அவர்களுக்கு தேவையில்லை என்பதாக. முதலாவதாக சொன்னார்கள், நக்சும் மினல் மாலி மின் சதக்கா. ஒருவர் தான தர்மம் செய்கின்ற பொழுது, ஒருவர் தான தர்மங்கள் செய்கின்ற பொழுது ஒரு காலமும் அவருடைய பொருளிலிருந்து எந்த குறைவையும் ஏற்படுத்தி விடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். அப்படியே நின்று விடாமல் யார் ஒருவர் மனப்பூர்வமாக சதக்கா செய்கிறார்களோ, அளவெல்லாம் சொல்லல, நாம அளவெல்லாம் என்ன செய்ய, அது நம்முடைய கல்புல ஓடும், இவ்வளவு கொடுத்தா நல்லா இருக்குமே, இவ்வளவு கொடுத்தா நல்லா இருக்குமே. இல்லை, ஒரு பேரிச்சம்பழம் தான் நரகத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு. அப்ப கொடுக்கின்ற நிய்யத் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதக்கா கொடுப்பதின் மூலமாக, சதக்காக்களை கொடுப்பதின் மூலமாக நம்முடைய பொருள் பாதுகாப்பாக ஆக்கப்படுகிறது என்ற எண்ணம் நம்முடைய கல்விலே நிறைவாக இருக்க வேண்டும். ஒன்று. மற்றொன்று, நம்முடைய கல்விலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த தான தர்மங்கள் எழுபது விதமான இடையூறுகளை அது நீக்கி தள்ளுகிறது என்பதாக சொன்னார். எழுபது விதமான சங்கடங்கள், கஷ்டங்கள் நீக்கி தள்ளுகிறது என்பதாக சொன்னார்கள். எது? நம்முடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த சதக்கா என்பதாக முதல் விஷயத்தை சத்தியமிட்டு சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வமா ஸாதஹுல்லாஹு அப்துன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா. ஒரு அடியான் மற்றொரு அடியானுக்கு ஒரு குற்றம் இழைத்து விட்டான், அல்லது தவறு செய்து விட்டான், அல்லது கோபப்படும்படி ஏதாவது ஒன்றை செய்து விட்டான், ஏதாவது ஒன்றை செய்து விட்டால் அவரை பில் அஃபுவி, மன்னிப்பின் மூலம் மன்னிப்பு கேட்கிறார். இல்லா இஸ்ஸா, மன்னிப்பு கேட்பதின் மூலமாகவும் அல்லது மன்னிப்பதின் மூலமாகவும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரை கண்ணியப்படுத்தாமல் விடவே மாட்டான் என்பதாக சத்தியமிட்டு சொன்னார். நாம நிறைய எல்லா மக்களோடு இணக்கமாக பழகிறோம், போறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி கோபப்படுவது, வேகப்படுவது, இதெல்லாம் வந்து யதார்த்தமா நடக்கக்கூடிய இயல்பான நிலைவுகள், நிலைகள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொன்னார்கள். அவர்கள் சொன்ன ஒன்றை நாம் சத்தியமாக பின்பற்ற வேண்டும். அவர்கள் சத்தியமிட்டு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அதனை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதனை நாம் புரிந்து கொள்வதற்கும் நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் இந்த நாளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அற்புதமாக அமைத்து கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதன் ஒரு மனிதனை மன்னிக்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய குறைகளை நாளை மறுமையில் மறைக்கின்றான் மற்றும் அவர்களுக்கு இந்த உலகத்தில் அவருடைய அந்தஸ்தை உயர்த்தாமல் விடுவதே இல்லை என்பதாக சத்தியமிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்தினார்கள். இறுதியாக ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார்கள், வமா தவாலஅ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹு.
எந்த ஒரு மனிதர் தம்முடைய வாழ்க்கை முழுவதிலும் பணிவை மேற்கொள்கிறாரோ, பணிவான நன்னடத்தையை நன்னடத்தையை உலக மக்களோடு எல்லா மக்களோடும் பணிவை மேற்கொள்கிறாரோ, அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வுலகத்திலும் உயர்த்துகிறான், பாதுகாக்கிறான். அவருடைய உள்ளத்தை பாதுகாக்கிறான். இந்த உலகத்திலே அவருடைய உள்ளத்தை பாதுகாக்கிறான். நாளை மறுமையில் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பணிவினுடைய தன்மையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கத்தை எங்கு புரட்டி பார்த்தாலும் எப்படி பணிவாக, பணிவு என்றால் என்ன என்பதனை அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு அற்புதமாக காணலாம்.